சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆயுதம் பொருத்திய ட்ரோன்களுடன் போர் தயார் நிலையில் சுவிட்சர்லாந்து. சுவிஸில் காலாவதியான பில்லியன் கணக்கான மதிப்புள்ள கொரோனா வைரஸ் தடுப்பூசி. ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் முற்றாக எரிந்து சாம்பலாகிய சுற்றுலா பேருந்து. சுவிஸில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் ஒன்று கூடிய ராக்லைட் உணவு திருவிழா. சுவிட்சர்லாந்திலிருந்து இத்தாலி புறப்பட்ட விமானத்தில் திடீர் கோளாறு. கிளாருஸ் மாகாணத்தில் படகுகளிலிருந்து திருடப்பட்ட இயந்திரங்கள். சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச், பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். தொடர்பான விரிவான செய்திகள். சனிக்கிழமை பிற்பகல் துர்கவ் மாகாணத்தில் உள்ள ஓபர் நியூவன் போன் என்ற இடத்தில் ஒரு மோட்டார் சைக்கிள் மற்றும் காருக்கிடையே கடுமையான போக்குவரத்து விபத்து ஏற்பட்டது. ஐம்பத்தைந்து வயதான மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் படுகாயமடைந்தார். அத்துடன் ரேகாவால் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த விபத்து மாலை ஐந்து மணி அளவில் ட்ரூட்டிகான் நோக்கி பிரதான சாலையில் இடம்பெற்றது. துர்கவ் கண்டோனல் போலீசாரின் கூற்றின்படி இருபத்தாறு வயதான டிரைவர் ஒருவர் வாகன நிறுத்துமிடத்திலிருந்து பிரதான சாலைக்கு ஓட்டினார். இதன் விளைவாக ஏற்கனவே பிரதான சாலையில் இருந்த மோட்டார் சைக்கிள் மீது பக்கவாட்டு முன்னோக்கி மோதியது. இந்த மோதலின் காரணமாக மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் பலத்த காயங்களுக்கு உள்ளானார். சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த அவசர சிகிச்சை பிரிவினர் காயமடைந்தவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்தனர். பின்னர் அவர் ரேகா ஹெலிகாப்டரினால் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இரண்டு வாகனங்களுக்கும் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புடைய சேதம் ஏற்பட்டது. மீட்பு மற்றும் தடயவியல் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட போது விபத்து நடந்த இடத்தை சிறிது நேரம் மூட வேண்டியிருந்தது. இதனால் போக்குவரத்து தாமதமானது. விபத்துக்கான சரியான காரணம் குறித்து துர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணை நடத்துகின்றனர். சுவிட்சர்லாந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் செயற்பாட்டுக்கு கொண்டு வரும் நோக்கத்துடன் உள்நாட்டு போர் ட்ரோன்களை உருவாக்க நாற்பத்தி ஏழு மில்லியன் சுவிஸ் பிராங்க் முதலீடு செய்வதன் மூலம் அதன் ராணுவ திறன்களை அதிகரித்து வருகிறது. ஆயுதங்களுக்கான கூட்டாட்சி அலுவலகம் தலைமையிலான இந்த திட்டம் நெருக்கடி சூழ்நிலைகளில் நீண்ட தூரங்களுக்கு விரைவாக பயன்படுத்தக்கூடிய ட்ரோன்களை உருவாக்குவதாகும். எதிர்கால அச்சுறுத்தல்களுக்கு தயார்படுத்துவதற்கும் சுவிஸ் ஆயுதப்படைகளின் பெரிய உந்துதலின் ஒரு பகுதியாக இந்த முயற்சி உள்ளது. ஆயுதங்களுக்கான கூட்டாட்சி அலுவலகத்தின் கூற்றின்படி ஆயுதங்களை எடுத்து செல்லும் திறன் கொண்ட ட்ரோன்களை ஆராய்ச்சி செய்வதற்கும் உருவாக்குவதற்கும் அத்துடன் சோதனை செய்வதற்கும் அடுத்த மூன்று ஆண்டுகளில் நிதி பயன்படுத்தப்படும். முதல் சோதனைகள் உண்மையான வெடிமருந்துகள் இல்லாமல் இருக்கும். ஆரம்ப ட்ரோன் சோதனைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிராபண்டன் மாகாணத்தில் உள்ள வால் கிறிஸ்டாலினா ராணுவ பயிற்சி பகுதியில் சோதனை திட்டமிடப்பட்டுள்ளது. தொலைதூர இருப்பிடம் மற்றும் நீண்ட தூர ட்ரோன் செயற்பாடுகளுக்கு ஏற்றது என்பதால் இந்த பகுதி பரிசீலிக்கப்படுகிறது. பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு நோக்கங்களுக்காக சோதனையின் ஆரம்ப கட்டங்களில் போர் சூழ்நிலைகளை உருவகப்படுத்தும் ட்ரோன்கள் இருக்கும். இதன் பொருள் நேரடி வெடிபொருட்களை எடுத்து செல்வதற்கு பதிலாக ட்ரோன்கள் வீழ்ச்சி சோதனைகள் அல்லது ஆயுத பயன்பாட்டு உருவகப்படுத்துதல்களை செய்து பொறியியலாளர்கள் செயற்திறன் மற்றும் இலக்கு அமைப்புகளை நன்றாக சரி செய்ய உதவும். ஆயுதங்களுக்கான கூட்டாட்சி அலுவலகத்தில் உள்ள ஆயுத பிரிவுகளின் துணைத் தலைவரும் ட்ரோன் பணிக்குழுவின் தலைவருமான தோமஸ் ரோத்தாச்சரின் கூற்றின்படி, அசாதாரண சூழ்நிலைகளில் ஆயுதமேந்திய ட்ரோன்களை நிலைநிறுத்த சுவிட்சர்லாந்து தொழில்நுட்ப அறிவு மற்றும் செயற்பாட்டு தயார் நிலையை கொண்டிருப்பதை உறுதி செய்வதே இதன் குறிக்கோளாகும். இது உடனடி ராணுவ விரிவாக்கத்தை குறிக்கவில்லை, மாறாக நவீன பாதுகாப்பு தேவைகளுக்கு நாட்டை தயார்படுத்துகிறது என்று வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் அவசர நிலை ஏற்பட்டால் நீண்ட தூரங்களுக்கு ஆயுதமேந்திய ட்ரோன்களை பயன்படுத்துவதற்கான அறிவு மற்றும் தொழில்நுட்ப திறன்களை பெற விரும்புகிறோம் என்று ரோதாச்சர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டார். உலகெங்கும் உள்ள பல நாடுகள் ஆளில்லா வான்வழி தொழில்நுட்பத்தில் வேகமாக முன்னேறி வரும் நேரத்தில் சுவிட்சர்லாந்தின் ட்ரோன் மேம்பாடு தற்போது அறிமுகமாகிறது. கண்காணிப்பு, துல்லியமான தாக்குதல்கள் மற்றும் விரைவான பதிலளிப்பு திறன்களுக்கான சமீபத்திய மோதல்களில் போர் ட்ரோன்கள் அவற்றின் மதிப்பை நிரூபித்துள்ளன. உள்நாட்டில் அதன் சொந்த ட்ரோன் அமைப்புகளை உருவாக்குவதன் மூலம் சுவிட்சர்லாந்து வெளிநாட்டு தொழில்நுட்பத்தின் மீதான சார்பு நிலையை குறைப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் வடிவமைப்பு, தரவு பாதுகாப்பு மற்றும் செயற்பாட்டு உத்தி ஆகியவற்றின் மீது முழு கட்டுப்பாட்டையும் உறுதி செய்கிறது. இந்த திட்டம் சுவிஸ் சட்ட மற்றும் நெறிமுறை தர நிலைகளோடு ஒத்துப்போகிறதா என்பதை உறுதி செய்ய நெருக்கமாக கண்காணிக்கப்படுகிறது. ஒரு நடுநிலை நாடாக சுவிட்சர்லாந்து ஆக்கிரமிப்பு அல்லாத மற்றும் தற்காப்பு ராணுவ திட்டமிடலின் வலுவான பாரம்பரியத்தை பராமரிக்கிறது. எதிர்காலத்தில் ஆயுதமேந்திய ட்ரோன்கள் பயன்படுத்தப்படுவது கண்டிப்பாக அசாதாரண சூழ்நிலைகளுக்கு மாத்திரமே என்றும் தேசிய மற்றும் சர்வதேச சட்டங்களுக்கு முழுமையாக இணங்க வேண்டும் என்றும் அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். சுவிஸ் கூட்டாட்சி அரசாங்கம் ஒன்று தசம் மூன்று பில்லியனுக்கும் அதிகமான சுவிஸ் பிராங்குகளுக்கு மதிப்புள்ள கொரோனா வைரஸ் தடுப்பூசிகளை அவற்றின் காலாவதி தேதியை கடந்த பிறகு அப்புறப்படுத்தியுள்ளது. சுவிஸ் செய்தித்தாள்களின் அறிக்கையை தொடர்ந்து இந்த தகவலை மத்திய நிதி நிர்வாகம் உறுதிப்படுத்தியது. இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான ஆண்டுகளுக்கான அதிகாரப்பூர்வ அரசாங்க கணக்குகளிலிருந்து இந்த புள்ளி விவரங்கள் வெளிவந்தன. தொற்றுநோய் காலத்தில் சுவிட்சர்லாந்து சுமார் இரண்டு தசம் மூன்று பில்லியன் சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள கோவிட் நைன்டீன் தொடர்பான மருத்துவ பொருட்களை வாங்கியது. இந்த கொள்முதலில் தடுப்பூசிகள், பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் பிற தொடர்புடைய பொருட்கள் அடங்கும். இருப்பினும் இந்த பொருட்களில் ஒரு சிறிய பகுதி மாத்திரமே உண்மையில் நாட்டிற்குள் பயன்படுத்தப்பட்டது. அரசாங்கத்தின் தரவுகளின்படி சுவிட்சர்லாந்தில் ஐநூற்று எழுபது மில்லியன் சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள கோவிட் தொடர்பான பொருட்கள் மாத்திரமே விநியோகிக்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டன. கூடுதலாக சுவிட்சர்லாந்தின் மனிதாபிமான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இருநூற்று எழுபது மில்லியன் சுவிஸ் பிராங்க் மதிப்புள்ள தடுப்பூசிகள் மற்றும் பொருட்கள் பிற நாடுகளுக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டன. இதன் பொருள் சுமார் ஒன்று தசம் நான்கு ஐந்து பில்லியன் சுவிஸ் பிராங்க் பொருட்கள் பயன்படுத்தப்படாமல் இருந்தன. அரசாங்கம் இப்போது இந்த மீதமுள்ள இருப்பை வகைப்படுத்தியுள்ளது.
இது இனி பயன்படுத்த முடியாததாகவோ அல்லது சந்தைப்படுத்த முடியாததாகவோ உள்ளது. இந்த மதிப்பு சரி செய்தலில் சுமார் தொன்னூறு சதவீதம் காலாவதியான தடுப்பூசிகளுடன் தொடர்புடையது. அவை அளிக்கப்பட வேண்டியவை என்று மத்திய நிதி நிர்வாகம் விளக்கியது. இது வீணான தடுப்பூசி அளவுகளில் ஒன்று தசம் மூன்று பில்லியன் சுவிஸ் பிராங்குக்கும் அதிகமாகும். பயன்படுத்தப்படாத தடுப்பூசிகளின் அதிக அளவு தொற்று நோயின் கணிக்க முடியாத போக்கினாலும் போதுமான அளவுகளை விரைவாக பெறுவதற்கான முயற்சிகளாலும் ஓரளவுக்கு ஏற்படுகிறது. பல நாடுகளைப் போலவே சுவிட்சர்லாந்து ஆரம்பத்தில் பல்வேறு சூழ்நிலைகளுக்கு அதிக அளவிலான தடுப்பூசிகளை தயாரிக்க உத்தரவிட்டது. இருப்பினும் தொற்று நோய் உருவாகி தேவை குறைந்து வந்தமையால் காலாவதியாகும் திகதிக்கு முன்னர் அது தேவைப்படாமல் போனது எனவும் கூறப்படுகிறது. சனிக்கிழமை மதியம் மேற்கு சுவிட்சர்லாந்தில் உள்ள லவுசான் மற்றும் எவர்டோனுக்கிடையான ஏ ஒன்று மோட்டார் பாதையில் பயணித்துக் கொண்டிருந்த போது சுற்றுலா பேருந்து தீப்பிடித்தது. இந்த சம்பவம் ஃப்ரைபூர்க் மாகாணத்தில் உள்ள எபென்டெஸ் கிராமத்துக்கு அருகில் இடம்பெற்றது. அதிர்ஷ்டவசமாக தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்று வார்ட் மாகாண காவல்துறை கூறுகிறது. பிற்பகல் இரண்டு நாற்பத்தி ஐந்து அளவில் தீ விபத்து ஏற்பட்டதால் எவர்டோன் தெற்கு திசையில் உள்ள மோட்டார் பாதை உடனடியாக மூடப்பட்டது. அவசர சேவைகள் சம்பவ இடத்துக்கு விரைவாக வந்து சென்றன. மேலும் தீயை கட்டுக்குள் கொண்டு வர தீயணைப்பு வீரர்கள் பணியாற்றியதால் போக்குவரத்து திருப்பி விடப்பட்டது. தீ விபத்தானது போக்குவரத்து விபத்தின் விளைவாக இல்லை, மாறாக பேருந்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஏற்பட்டதாக போலீசார் உறுதிப்படுத்தினர். கோளாறுக்கான சரியான காரணம் இன்னும் விசாரணையில் உள்ளது. தீயணைப்பு படையினர் வருவதற்குள் பேருந்து ஏற்கனவே முழுமையாக தீயில் மூழ்கியிருந்தது. நெடுஞ்சாலை மூடப்பட்டதால் பல மணி நேர போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டது. ஓட்டுநர்கள் பாதையை தவிர்த்து மாற்றுப்பாதை அறிகுறிகளை பின்பற்றுமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தினர். பிற்பகல் வாக்கில் தீ அணைக்கப்பட்டு விட்டது. ஆனால் சுத்தம் செய்யும் முயற்சிகள் மற்றும் வாகன மீட்புக்கு கூடுதல் நேரம் பிடித்தது. தீ பரவுவதற்கு முன்பு அனைத்து பயணிகளும் வாகனத்தை பாதுகாப்பாக வெளியேற்ற முடிந்தது. இந்த சம்பவம் நீண்ட தூர வாகனங்களுக்கு, குறிப்பாக பயணிகளை ஏற்றிச் செல்லும் வாகனங்களுக்கு வழக்கமான பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு சோதனைகளின் முக்கியத்துவத்தை நினைவூட்டுகிறது. எரிந்த வாகனத்தின் தொழில்நுட்ப பகுப்பாய்வு முடிந்ததும் அதிகாரிகள் கூடுதல் விவரங்களை வெளியிடுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் பதினேழு எட்டாயிரத்து ஐந்து சூரேஜ். தொடர்புகளுக்கு சுழியம் ஏழு ஒன்பது எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஐம்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட விருந்தினர்கள் மற்றும் இரண்டு தொன்களுக்கும் அதிகமான சீஸ் உட்கொண்டதன் மூலம் ராக்லெட் கூட்டத்திற்கான உலக சாதனை முறியடிக்கப்பட்டது.
பிரான்சின் சென்ட் எட்டியனில் நடந்த ஒரு பிரம்மாண்டமான ராக்லெட் நிகழ்வு ராக்லெட் பிரியர்களின் மிகப்பெரிய கூட்டத்திற்கான உலக சாதனையை அதிகாரப்பூர்வமாக முறியடித்தது. மார்ச் இருபத்தி இரண்டு அன்று இடம்பெற்ற இந்த நிகழ்வில் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தி இரண்டு பேர் ஒன்று கூடினர். இது முந்தைய ஆண்டின் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தி ஆறு பங்கேற்பாளர்களின் சாதனையை விட குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாகும். இந்த யோசனைக்கு பின்னால் இருந்த எடி பெய்லி பாட் சாதனை படைத்த நாளுக்கு பிறகு தனது உற்சாகத்தை வெளிப்படுத்தினார். இது ஒரு அற்புதமான வெற்றி, நம்ப முடியாத சாதனை. மேலும் பொதுமக்கள் மற்றும் ராக்லெட் தயாரிப்பாளர்களிடமிருந்து இத்தகைய உற்சாகம் என்று கூறினார். பங்கேற்பாளர்கள் ஏராளமான பாரம்பரிய ராக்லெட் உணவை அனுபவித்தனர். இந்த ஆண்டு நான்காயிரம் ராக்லெட் ரசிகர்களை ஈர்க்கும் இலக்கை அமைப்பாளர்கள் முதலில் நிர்ணயித்தனர். பிப்ரவரி மாதத்தின் நடுப்பகுதியில் ஒரு மணி நேரத்துக்குள் நிகழ்வுக்கு ஒரு மாதத்துக்கு மேலாக முன்பதிவு செய்யப்பட்ட அனைத்து இடங்களும் அந்த இலக்கை வியக்கத்தக்க வகையில் முறியடித்தன. பசியுடன் இருந்த ஆயிரக்கணக்கான விருந்தினர்களுக்கு சேவை செய்ய ராக்லெட்டர்கள் என்று அழைக்கப்படும் முன்னூற்று அறுபத்தொரு ராக்லெட் தயாரிப்பாளர்களை கொண்ட அர்ப்பணிப்புள்ள குழு தொண்டு செய்தது. அவர்களின் எஃப் சி சியோனின் தலைவர் கிறிஸ்டியன் கான்ஸ்டான்டின் மற்றும் முன்னாள் உலகக்கோப்பை ஸ்கயர் வில்லியம் பாசி போன்ற குறிப்பிடத்தக்க நபர்கள் இருந்தனர். இந்த நிகழ்வு ஒரு பாரம்பரிய சுவிஸ் உணவான ராக்லெட்டின் பிரபலத்தை எடுத்து காட்டியது மாத்திரமல்லாமல் சுவிஸ் சமையல் மரபுகளை சுற்றியுள்ள வலுவான சமூக உணர்வையும் வெளிப்படுத்தியது. ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை பைபரிஸ்டில் உள்ள ஆர்பிஎஸ் ரயில் நிலையத்துக்கு அருகில் உள்ள ஒரு கியோஸ்க் ஆயுதமேந்திய கொள்ளைக்கு இலக்காகியது. சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி காலை ஒன்பது பதினைந்து அளவில் ஒரு நபர் கியோஸ்கிற்குள் நுழைந்து கூர்மையான ஆயுதத்தை காட்டி ஊழியரை மிரட்டி பணம் கேட்டுள்ளார். பணத்தை பெற்ற பின்னர் சந்தேக நபர் சம்பவ இடத்தை விட்டு தப்பிச் சென்றார். தப்பிச் செல்வதற்கான வாகனமான சைக்கிளை பயன்படுத்தி இருக்கலாம். அதிர்ஷ்டவசமாக கொள்ளையின் போது கியோஸ்க் ஊழியருக்கு உடல் ரீதியாக எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. சொலத்தோன் கண்டோனல் காவல்துறை விரிவாக விசாரணையை தொடங்கியது. அத்துடன் சந்தேக நபரை அடையாளம் காண அல்லது சம்பவம் குறித்த கூடுதல் தகவல்களை சேகரிக்க பொதுமக்களின் உதவியை தீவிரமாக நாடுகிறது. சந்தேக நபர் நூற்று எழுபது முதல் நூற்று எண்பது சென்டிமீட்டர் வரை உயரம் உள்ளவர் எனவும் கருப்பு ஹூட் மேலாடை, அடர் நீல நிற காற்சட்டை மற்றும் முகமூடி, அத்துடன் சன் கிளாஸ்கள் அணிந்திருந்தார் எனவும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருந்தவர்கள் சந்தேகத்துக்கிடமான நடத்தை, அசாதாரண செயற்பாடு அல்லது கேமராவில் எதையும் பிடித்திருந்தால் அதிகாரிகளிடம் முறையிடுமாறும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. சந்தேக நபரை அடையாளம் காண உதவும் தகவல்கள் உள்ளவர்கள் பூஜ்ஜியம் மூன்று இரண்டு அறுநூற்று இருபத்தி ஏழு எண்பத்தி ஒன்று பதினேழு என்ற எண்ணில் சொலத்தோன் கண்டோனல் காவல்துறையை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக புளோரன்ஸ் செல்லும் சுவிஸ் விமானம் புறப்படுவது நிறுத்தப்பட்டது. இதனால் பயணிகள் தாமதத்துக்கு பிறகு இலக்கை அடைந்தனர். சூரிச்சிலிருந்து இத்தாலியின் புளோரன்ஸ் செல்லும் வழக்கமான விமானம் ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை சுவிஸ் விமானம் எல் எக்ஸ் பதினாறு எழுபத்தி நான்கு பயணிகளுக்கு மிகவும் தாமதம் நிறைந்த பயணமாக மாறியது. சுவிஸ் இன்டர்நேஷனல் ஏர்லைன் சார்பாக ஹெல்வெட்டிக் ஏர்வேஸால் இயக்கப்படும் விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக புறப்படுவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. ஆனால் இறுதியில் அதே நாளில் அதன் இலக்கையும் அடைந்தது. சூரிச் விமான நிலையத்திலிருந்து H B A Z H இல் பதிவு செய்யப்பட்ட எம்ப்ரேயர் இ நூற்று தொண்ணூறு விமானத்தை பயன்படுத்தி மதியம் ஒரு மணிக்கு விமானம் புறப்பட திட்டமிடப்பட்டது. விமான கண்காணிப்பு சேவையான flight radar twenty four dot காமின் தரவுகளால் உறுதிப்படுத்தப்பட்டபடி விமானம் சரியான நேரத்தில் புறப்படுவதற்காக தயாரானது. இருப்பினும் புறப்படுவதற்கு சற்று முன்பு ஒரு தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டது. விமான செய்தித்தளமான தி ஏவியேஷன் ஹெரால்டின் அறிக்கையின்படி விமானம் அதன் பிரேக்கிங் சிஸ்டத்தில் சிக்கலை எதிர்கொண்டது. சுமார் இருபது நிமிடங்கள் கழித்து இரண்டாவது முறையாக புறப்பட முயற்சி செய்யப்பட்டது. ஆனால் குழுவினர் மீண்டும் அந்த நடைமுறையை கைவிட்டனர். பின்னர் பயணிகளின் பயணத்தை உறுதி செய்ய சுவிஸ் ஒரு மாற்று விமானத்தை ஏற்பாடு செய்தது. மற்றொரு எம்ப்ரேயர் விமானம் சூரிச்சிலிருந்து மூன்று இருபத்தி ஆறுக்கு வெற்றிகரமாக புறப்பட்டு நான்கு இருபதுக்கு புளோரன்ஸில் தரையிறங்கியது. தாமதம் பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்திய போதிலும் சூழ்நிலையை கையாளுவது விமான போக்குவரத்தில் கடுமையான பாதுகாப்பு நெறிமுறைகள் மற்றும் தொழில்நுட்ப சோதனைகளின் முக்கியத்துவத்தை நிரூபித்தது. காயங்கள் அல்லது சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை. மேலும் அனைத்து பயணிகளும் எதிர்பார்த்ததை விட சில மணி நேரம் தாமதமாக இருந்தாலும் அவர்கள் சேரும் இடத்துக்கு பாதுகாப்பாக வந்து சேர்ந்தனர். சுவிஸ் மற்றும் ஹெல்வெட்டிக் ஏர்வேஸ் அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிடவில்லை. ஆனால் விமானத்துறை பெரும்பாலும் இதுபோன்ற முடிவுகள் இடையூறு விளைவிப்பதாக இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் பயணிகளின் பாதுகாப்பை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்ட நிலையான நடைமுறைகள் என்று வலியுறுத்தியது. சனிக்கிழமை மாலை முதல் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வரை கிளாரூஸ் மாகாணத்தில் அமைந்துள்ள பிளிஸ்பாக்கின் காசி பகுதியில் உள்ள படகு துறைமுகத்தில் ஒரு திருட்டு இடம்பெற்றது. கண்டோனல் காவல்துறை வெளியிட்ட தகவலின்படி அடையாளம் தெரியாத நபர்கள் இரவில் நிறுத்தப்பட்டிருந்த படகுகளை அணுகி மதிப்புமிக்க உபகரணங்களை திருடி சென்றுள்ளனர். குற்றவாளிகள் அந்த நேரத்தில் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு படகுகளை குறிவைத்தனர். அவர்கள் இரண்டு கப்பல்களிலிருந்தும் அவுட்போர்ட் மோட்டார்களை பிரித்து அகற்றினர். ஒவ்வொரு மோட்டாரும் தோராயமாக நூறு கிலோகிராம் எடையுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த திருட்டு ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்களால் மேற்கொள்ளப்பட்டதாகவும் கவனமாக திட்டமிடப்பட்டதாகவும் ஒருவேளை கருவிகள் அல்லது போக்குவரத்து உபகரணங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. திருடப்பட்ட இயந்திரங்களை தவிர திருடர்கள் மோட்டார்களோடு இணைக்கப்பட்ட மின்சார மற்றும் கட்டுப்பாட்டு கேபிள்களை வெட்டி சொத்து சேதத்தை ஏற்படுத்தினர். திருடப்பட்ட பொருட்களின் மதிப்பு மற்றும் சேதம் உட்பட மொத்த நிதி இழப்பு பல்லாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்படுகிறது. சனிக்கிழமை மாலை ஆறு மணி முதல் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு முப்பது மணி வரை திருட்டு இடம்பெற்றுள்ளதாக போலீசார் நம்புகின்றனர். திருடப்பட்ட பொருட்களின் அளவு மற்றும் எடையை கருத்தில் கொண்டு குற்றவாளிகள் கனரக மோட்டார்களை சம்பவ இடத்திலிருந்து வேறு இடத்துக்கு கொண்டு செல்ல வாகனம் அல்லது ட்ரெய்லர்களை பயன்படுத்தியதாக புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். கிளாருஸ் கண்டோனல் போலீசார் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். மேலும் வழக்கை தீர்க்க உதவும் ஏதேனும் தகவல்களுக்கு பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். குடியிருப்பாளர்கள், படகு உரிமையாளர்கள் அல்லது சம்பந்தப்பட்ட காலகட்டத்தில் அந்த பகுதியில் சந்தேகத்துக்கிடமான செயற்பாட்டை கண்ட எவரும் முன்வருமாறு கேட்டுக்கொள்கின்றனர். சாட்சிகள் அல்லது தொடர்புடைய விவரங்கள் உள்ள நபர்கள் கிளாருஸ் கண்டோனல் போலீஸை பூஜ்ஜியம் ஐந்து ஐந்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து அறுபத்தாறு அறுபத்தாறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.